வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சாட்டர்டே. நான் ஆக்சுவலி துபாயில் இருக்கேன். So I had come on a short visit. Twenty fourth February தான் ஈவெண்ட்டு. பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர்த் ஈவெண்ட்டில் உங்களெல்லாம் சந்திக்கிறோம். பட் இன்னைக்கு நான் துபாயில் இருக்கேன். நேற்று மார்க்கெட்டு திரும்பி வீக்காக தான் க்ளோஸ் ஆச்சு. நேற்று நைட்டும் பெருசாக எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்றும் பண்ணலை. கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலங்கிற மாதிரி இன்ஃப்ளேஷன் ஃபிகர்ஸ் த்ரீ பாயிண்ட் ஃபோர்லேயே நீடில் ஸ்டக்காக இருக்கு. In fact inflation point one percent ஏறிட்டு. அமெரிக்காவில் க்ரோத் ரேட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அதனால there is no reason for Federal Reserve to cut in Jan or in March. So the earliest you can expect a rate cut is in June. ஜூனுங்கிறது அஞ்சு மாதம் ஆவே. So there is no news for inflation குறைஞ்சிருச்சு. அதே சமயத்தில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் வருங்கிறது ஆப்டிமிசம் முடிஞ்சிருச்சு. இந்த வருஷம் ஆறு ஆறு வாட்டி ரேட் கட் பண்ணுவாங்கங்கிறது not possible. மூணு வாட்டி ரேட் கட் பண்ணுவாங்க is quite possible. But அதே என் கேஸில் டவுட்டாக இருக்குது. But if they cut rate three times also five point ஃபைவ்லேருந்து ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபைவ் தான் வரும். On next year is the year of the reckoning. Commercial real estate now next year will be in serious trouble if interest rates are not cut. இது இருக்கிறச்ச நேற்று இன்டெலோட ரிசல்ட்ஸ் வந்தது. ரிசல்ட்ஸ் பெட்டர் தென் எக்ஸ்பெக்டடாக இருந்தாலும் ஃபியூச்சர் க்ளூமியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பர்சன்ட் கட் பண்ணிட்டாங்க ஸ்டாக்கை. Wait, right time to enter will come. நான் ஃபர்ஸ்ட் நானும் சாஸ்வத்தும் ஸோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இன்டெலை பற்றி இதே சேனல்ல பேசினோம். அப்போலேருந்து இப்போ இன்டெல் அறுபது பர்சன்ட் அப்பில் இருக்கு. தாய்வான் செமிகண்டக்டர் நம்ம பேசினதுலேருந்து ஃபோர்டீன் பர்சன்ட் அப்பில் இருக்கு. ஸோ இது ரெண்டும் are doing well. So this is short term blip for Intel. Artificial இன்டெலிஜென்ஸ்ல Intel will do வெல்னு நான் நினைக்கிறேன். But that is way into the future. இன்னைக்கு this also meant that the S and P five ஹண்ட்ரடும் இதுலேருந்து கீழே இறங்கிட்டு, ஆல் டைம் ஹைலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கிட்டு. இதுதான் இன்னைக்கு செய்தி. அதே சமயத்தில் ஹீரோ மோட்டார் கார்ப் வந்து புதுசாக ஒரு வெஹிக்கிள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னடான்னா த்ரீ வீலர்லேருந்து டூ வீலராக மாறி, டூ வீலர்லேருந்து த்ரீ வீலராக மாறுது. இது மாதிரி ஃபேன்சி வண்டிலாம் சக்ஸஸ் ஆகுமான்னு எனக்கு தெரியல. But Hero MotoCorp has put out that in the market. அது எப்படி இருக்குங்கிறது தெரியணும். பட் இதுதான் நான் நேற்று வரைக்கும் பார்த்ததுல news. Zee is in serious trouble. முப்பத்தஞ்சு பர்சன்ட் கீழே விழுந்தது. ஜியை அதானி வாங்குறாங்கன்னா, இல்லை முகேஷே வாங்குறாரா, இல்லை சோனியே இன்டைரக்டா வாங்குவாங்களான்னு பார்க்கலாம். இப்போதைக்கு கோயங்காஸ் கையில ரொம்ப நாளைக்கு ஜி இருக்குமாங்க? இருக்காது, சந்தேகம். இதுக்கு பதிலாக பேசாம கோயங்கா ரிசைன் பண்ணிட்டு கையில் காசு வாங்கிட்டு போயிருக்கலாம். பட் இதுதான் மார்க்கெட்டோட டெவலப்மெண்ட் நேற்று. இன்னைக்கு வினோத் என்ன வச்சிருக்கான்னு பேசுறதுக்கு பார்க்கலாம். Sitting in Dubai, I have nothing much to add. சொல்லு வினோத்.
ஆமா, இன்னைக்கு வந்து எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு உங்க எல்லாருக்கும் வியூவர்ஸ்க்கும். ரொம்ப நாள் நானும் ஆனந்த் பத்தி யோசிச்சிருந்தோம் எப்படி பண்ணலான்னு. ஸோ அது ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்டா நம்ம ட்ரைப்லேருந்து ஒரு பர்சன் நாங்க இன்வைட் பண்ணியிருக்கோம். அவர் வந்து அவர் பேர் பாலாஜி. அவரோட கதையை நீங்க கேட்க போறீங்க. ஆனந்தோட இன்டராக்ட் பண்ண போறார் இந்த வீடியோல. ஸோ இந்த கதையிலேருந்து, ஆமா, சர்ப்ரைஸ்ட் ஆனந்த்.
Surprise to me.
ஸோ இந்த கதையிலேருந்து இன்ட்ராக்ட் பண்ணதுலேருந்து அவரோட life story and whatever information they share, உங்களுக்கு ஏதாவது ஒரு பர்சனல் கனெக்ஷன் வரலாம்.
I
உங்களுக்கு வந்து உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு இன்ஸ்பைரேஷன் வரலாம். How to invest, how to help yourself get out of any situation, நீங்க இருக்கிறதுல சுச்சுவேஷன்ல இருந்து வெளில வரதுக்கு இது ஒரு சீரியஸா நாங்க யோசிக்கிறோம். ஸோ இது எப்படி போறதுன்னு பார்க்கலாம். நீங்க வந்து பாசிட்டிவா சப்போர்ட் பண்ணி இதை புஷ் பண்ணீங்கன்னா will try உங்களை ஒருத்தர் ஒருத்தரா இன்வைட் பண்ணி will try and have let you have a conversation with Anand இந்த மாதிரி பப்ளிக் ரெல்ம்ல. So without any further delay, Anand, I'm sorry இந்த சர்ப்ரைஸுக்கு. Can I call Mister Balaji in?
but who is this Balaji?
You going to meet him. Let him give his introduction to you.
Okay.
Okay. Hi Balaji.
Yeah.
Uh,
Oh, hi Balaji.
Hi Anand sir.
So சொல்லுங்க பாலாஜி, introduce yourself Mister Balaji.
எங்கேருந்துப்பா கூட்டிட்டு?
ஆனந்துக்கு நான் ஒன்றும் சொல்லல, ஸோ அவருக்கு ஒன்றும் தெரியாது.
Yeah, sure. ஆக்சுவலாக ஆனந்த் சார், நான் உங்ககிட்ட முன்னாடி ஒரு டைம் ஃபோனில் பேசியிருக்கேன்.
Okay.
First of all, thank you both of you and Trader Vinod sir and the team for giving me a chance to speak. My name Balaji, home town Tirupattur. Last seven இயர்ஸாக நான் ஒரு மல்டிபிள் ஐடி கம்பெனிஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். Last week I got laid off from my company. So அதை ட்ரேடர் வினோத் சார் கிட்ட நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி லே ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. அப்புறம் அதுக்கப்புறம் நடந்தது, அவர் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பேசினா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு சொன்னார். அதாவது I just join to speak about that. ஆக்சுவலாக ஆனந்த் சார் சொல்லிட்டு இருந்தாரு, லே ஆஃப்ஸ் எங் எங்கேயுமே நடக்குது, ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு. அப்போல்லாம் நான் பெருசாக அதை கண்டுக்கல. Because எங்கேயோ நடக்குது, ஏதோ பெரிய எம்என்சிஸ்ல நடக்கும், ஒரு பெரிய சர்வீஸ் பேஸ்ட் கம்பெனியில் நடக்கும், யூஎஸ்ல நடக்கும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் லாஸ்ட் வீக் சர்ப்ரைஸாக எனக்கு ஹிட் ஆனதப்போ தான் புரிஞ்சது மார்க்கெட் எவ்வளோ டவுனாக இருக்குன்ட்டு. பட் the thing is, நானும் ஹையர் ப்ராக்கெட்ல இருந்தேன் சொல்ல போனால். For my seven years of experience I was in higher bracket. So லே ஆஃப்க்கு அப்புறம் நான் ஜாப் தேட ஆரம்பிச்ச அப்புறமே கூட most of the companies rejected me because of my higher bracket. So உங்களுக்கு ஜாப் வேணும்னா நாங்கள் வந்து உங்கள் லாஸ்ட் பேக்கேஜை மேட்ச் பண்ண முடியாது, நீங்கள் லோயர் சேலரிக்கு அக்ரி பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்கள் இன்டர்வியூ ஷெடியூல் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு வந்து பரவாயில்ல. The thing is, Anand sir எப்பவுமே சொல்லுவார், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் ஸ்கில்ஸ் அப்கிரேட் பண்ணிட்டே இருங்க அப்படின்ட்டு. நான் ஜாவால தான் ஒர்க் பண்றேன் ஆக்சுவலாக குவாலிட்டி இன்ஜினியரா. நான் பேசிக்காக நானும் அப்கிரேட் பண்ணிட்டே இருப்பேன் ஸ்கில்ஸ் எப்பவுமே, எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம். ஸோ அந்த ஸ்கில்ஸ் அப்கிரேட் பண்ணிட்டு இருந்ததால என்னால் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இன்டர்வியூஸ் அட்டன் பண்ண முடியும். இதில் ஒர்ஸ்ட் திங் என்னன்னா, லே ஆஃப் பண்ண அதே வீக் வந்து என்னுடைய kid, seven months kid, got admitted in hospital.
நான் வந்து லாஸ்ட் இயர் வரைக்கும் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, என்கிட்ட குட் கார்பரேட் ஹெல்த் பாலிசி இருக்கு அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ பர்சனல் ஹெல்த் இன்சூரன்ஸ் நான் எடுக்கவே இல்லை. லக்கிலி ஃபியூ மந்த்ஸ் பிஃபோர் தான் நான் அப்ளை பண்ணி எடுத்தேன். ஆனந்த் சார் நிறைய வீடியோஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. நான் வந்து பெரிய இதெல்லாம் பண்ணல, சரி ஓகே எல்லாரும் சொல்றாங்களே அதை எடுத்து வச்சுப்போம், எதுக்கும் ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும் அப்படின்றதால லாஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸ் பிஃபோர் தான் நான் அப்ளை பண்ணி எடுத்திருந்தேன். அது இந்த சுச்சுவேஷன்ல எனக்கு ரியலி ஹெல்ப்ஃபுல். ஸோ அதே சேம் வீக் லே ஆஃப் நடந்துச்சு. என் கிட் காட் அட்மிட்டட் இன் the hospital. அதுக்கப்புறம் ஜாப் சர்ச் பண்ணாலும் என்னால் எந்த இதுவுமே அட்டன் பண்ண முடியல. பட் என்னன்னா எனக்கு ஃபினான்ஷியலாக பெருசாக பேர்டன் வரல. Why because நான் லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக ஆனந்த் சாரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் யூடியூப்ல. அதுக்கப்புறம் ட்ரேடர் வினோத் சார் கிட்டயும் கான்டாக்ட்ல இருக்கேன். ஸோ என்ன ஏதாவது ஃபினான்ஷியல் டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கூட நான் அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி ரீச் பண்ணுவேன். ஸோ அவரு சொன்ன இதை வச்சும் என்னோட அவர்கிட்ட நான் ஆனந்த் சாரோட வீடியோஸ் பார்த்து லிட்டில் பிட் ஸ்டாக்னா என்ன, ஸோ பேசிக் டீட்டெயில்ஸ் எப்படி அனலைஸ் பண்ணும் ஒரு ஸ்டாக்கு, அப்புறம் அதை பத்தி எல்லாம் கற்று வச்சிருந்தேன். ஸோ அதை பேஸ் பண்ணி என்னுடைய அனலைஸும் பேஸ் பண்ணி அப்பப்போ ஒன்று ரெண்டு ஸ்டாக் வாங்கிட்டே இருந்தேன். ஸோ அதனால ஒரு குட் வெல்த் என்னால் கிரியேட் பண்ண முடிஞ்சு லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல. அண்ட் எமர்ஜென்சி கேஷும் நான் ரெடி பண்ணி வச்சிருந்தேன், எந்த சுச்சுவேஷன்லயும் நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதால. ஸோ லே ஆஃப் வந்தப்புறம் எனக்கு வந்து ஃபினான்ஷியலா பேர்டன் வரல. ஸோ அது எனக்கு வந்து இன்னொரு மோர் கான்ஃபிடன்ஸ் கொடுத்துச்சு. ஓகே, எனக்கு வேலை இல்லைனாலும் நெக்ஸ்ட் வேலை கிடைக்கிறதுக்குள்ள நமக்கு எதுவும் ப்ராப்ளம் வராது ஃபினான்ஷியலா, we can manage அப்படின்றதால. ஸோ இதெல்லாம் எனக்கு பேக் எண்ட்ல வந்து இதெல்லாம் எதுவுமே எனக்கு பேர்டன் கொடுக்காததால எனக்கு அடுத்தடுத்த இன்டர்வியூஸ் வந்து அட்டன் பண்ண ஒரு பூஸ்டா இருந்துச்சு. ஸோ லக்கிலி என்ன ஆச்சுன்னா, so with the same higher bracket I got a new job offer within one week. So day after tomorrow I'm going to join my new company. So அதை தான் ஷேர் பண்ணலான்ட்டு இருந்தேன். ஸோ பேசிக்கலாக this three things I follow from Anand sir. One is wealth creation, one is basic stock market knowledge and skills upgrade and health insurance. So இதெல்லாமே நான் ஆனந்த் சார் வீடியோஸை பார்த்து நான் ஃபாலோ பண்ணி ரெடியாக வச்சிருந்ததால எனக்கு அது பெருசாக அஃபெக்ட் ஆகல எந்த சுச்சுவேஷன்லையும். ஸோ அதான் ஜஸ்ட் வாண்ட் டு ஷேர்.
இப்போ உன் குழந்தை சரியாயிடுச்சா உடம்பெல்லாம்? என்ன ப்ராப்ளம்?
ஆ இப்போ ஃபைன்.
என்ன ப்ராப்ளம்?
லங் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு சார்.
எதனால?
தெரியல, கிளைமேட் சேஞ்சுன்னு சொன்னாங்க sir.
Okay, but is okay no?
Yeah, he's okay.
திருப்பத்தூருங்கிறது வேலூர் கிட்ட தானே?
ஆமாம் சார், வாணியம்பாடிக்கு நெக்ஸ்ட்.
ஆமாம், நம்ம ட்ரேடர் வினோதும் அந்த ஏரியா தான்.
ஆ காட்பாடி அவரு.
ஆமாம், அவர் காட்பாடி.
ஆமாம் சார்.
ஓகே, பட் குழந்தை ஓகே இப்போ?
ஆ எஸ் சார், இப்போ ஃபைன்.
ஓகே, இப்போ என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோமா இல்லை மெட்ராஸ் போகணுமா?
ஆமாம் சார், லாஸ்ட் கம்பெனியும் நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், இப்போவும் நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான்.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். So thank you and I am very touched that நீங்கள் வந்தீங்கன்னு. Continue to upskill yourself. கொஞ்சம் Python, R programming, டேட்டா சயின்சஸ்லாம் பாருங்க.
Sure sir, sure.
So I'm sure you will go to the next level.
Sure sir, கண்டிப்பாக
All the best, Balaji, and thank you very much for taking time to come here today and talk about it.
கண்டிப்பாக. Thank you so much.
Thank you, thank you very much.
My pleasure sir. Thank you sir.
Thank you.
Balaji, we are very proud of you, Balaji.
Thank you so much sir.
Knowing something, understanding something is one thing. ஆனா அதை ப்ராக்டிக்கலா லைஃப்ல அப்ளை பண்ணது is another thing. So I am very very happy you have managed to do this.
Thank
நாங்கெல்லாம் ரொம்ப ப்ரௌட் ஆஃப் you. ரொம்ப நன்றி எங்களை ஜாயின் பண்ணதுக்கு இன்னைக்கு.
okay sir.
And we wish you all the best.
Sure sir.
சரிங்களா?
Thank கண்டிப்பாக sir.
Best of luck and we are very happy. And உங்க கதையை கேட்டு நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில இருக்கேன். அட்லீஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடி இன்சூரன்ஸ் ஆவது வாங்குவான்னு அந்த நம்பிக்கையில இருக்கேன்.
ஹோப்ஃபுல்லி.
இது இவ்வளவு வாட்டி சொன்னாலும் அது எல்லாருக்கும் ஒட்ட மாட்டேங்குது, இந்த இன்சூரன்ஸே முக்கியம்னு, கம்பெனி கொடுக்குது கம்பெனி கொடுக்குதுன்னு.
கண்டிப்பாக. ஆமாம்.
அண்ட் உங்க கதை அதுல வந்து ரொம்ப ஸ்டெல்லர் எக்ஸாம்பிள் அதுல. So I am extremely grateful that நீங்க வந்து இவ்வளவு பர்சனல் கதை எங்களோட ஷேர் பண்ணதுக்கு. ஸோ ரொம்ப மிகவும் நன்றி எங்க சைட்ல இருந்து.
Thank you so much sir. Thanks for your time.
Thank you, Balaji. Bye. That was a very good surprise.
ம் How do you, அதான் எப்படி எப்படி இருந்தது சர்ப்ரைஸ் ஆனந்த் சொல்லுங்க. Meeting one of the people who has been positively impacted so much in, in his life by you.
Very
உங்க வீடியோ வந்து அவர் த்ரீ இயர்ஸ் முன்னாடி பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு, வே பிஃபோர் ஒன் மில்லியன்லாம்.
ரொம்ப வெக்கமா இருக்கு, நீ இதை பண்ணிடக்கூடாது.
No no you shouldn't be. நான் ஏன் இதுக்கு பண்ணேன்னா உங்களை வந்து பாராட்டுறதுக்காக இல்லை, அது நான் பண்ண வேண்டாம். நீங்க எனக்கு அண்ணா, நீங்க கடவுள் மாரி, என்னால இதெல்லாம் நான் வந்து பாராட்ட வேண்டாம். இது வந்து எல்லாருக்கும் இந்த கதையை கேட்டு எல்லாரும் இன்ஃபுளுன்ஸ் ஆகணும்னு வேற ஒன்றும் இல்லை. நீங்க ஒப்பி இந்த சொல்லிட்டு இருப்பீங்க, யாராவது இன்ஃபுளுன்ஸ் ஆனா போதும்டா, யாராவது இன்ஃபுளுன்ஸ் ஆனா போதும்னு. சோ அந்த ஹோப் தான் இதுல இருந்து இந்த கதையை ஏன் இப்படி ஷேர் பண்ணிருக்கோம்னா, இது ஏன் இது ஒரு சீரீஸா ரன் பண்ண பாக்குறோம்னா, இது வெரி எல்லாரும் இந்த கதையை கேட்டு அவ இன்ஸ்பயர் ஆகி அவளும் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க, இன்சூரன்ஸ் ஆவது வாங்குவான்னு ஒரு நம்பிக்கையில இருக்கேன்.
Very good. And if they want to talk to Trader Vinod, உங்கள்கிட்ட வந்து இன்ஸ்டாகிராம்ல ரீச் அவுட் பண்ணால் ட்ரேடர் வினோதை ரீச் பண்ணலாம்.
But
But it will take time.
Correct, ஆமா, பொறுமையா இருக்கணும்.
ஏன்னா அட்லீஸ்ட் த்ரீ வீக்ஸ் ஆகும். We run a small team. For the team to come back to you will take two weeks, three weeks. But those who want to invest abroad, want to know about American stocks, to contact Trader Vinod, insurance.
ஆமா, insurance, ஆமா, Health insurance.
Like சடனா ஏன் இன்டெல் விழுந்தது, ஏன் இன்டெல் பவுன்ஸ் ஆச்சு, இதெல்லாம் கேட்கணும். உலகத்துல எங்கேயோ இருக்கீங்கன்னா கூட வினோத்தை ரீச் பண்ணீங்கன்னா Trader Vinod will get back to you or his team will get back to you and then trader will talk to you.
S,
ஏன்னா லாஸ்ட் டைம் நான் சொன்னப்ப
ஆமா. ஆனந்த் சார் என்ன சொன்னாருன்னா, தமிழ்ல நான் சொல்லிடுறேன். ஆமா, தமிழ்ல சொல்லாம இங்கிலீஷ்ல சொல்லிட்டாரு. உங்களுக்கு ட்ரேடர் வினோத கான்டாக்ட் பண்ணணும்னா என்ன இன்ஸ்டாகிராம்ல வந்து பிடிங்க. நான் இன்ஸ்டாகிராம்ல உங்க மெசேஜ் அனுப்புங்க, அதுல வந்து உங்க கான்டாக்ட் டீடைல்ஸ்லாம் எனக்கு கொடுங்க, அதை நான் ட்ரேடர் வினோத் கிட்ட கொடுப்பேன். நாங்களும் ட்ரேடரும் ரொம்ப சின்ன டீமோட உட்காந்துருக்கோம். நாங்க ஒன்றும் பெரிய ஆஃபீஸ் பெரிய கார்பரேட்லாம் இல்லை. நாங்க ஒரு சின்ன டீமோட சின்ன பசங்களோட உட்காந்து நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ பொறுமையா இருங்க. நிறைய பேர் ரீச் அவுட் பண்ணியிருக்காங்க ஆனந்த் ஒரு இன்ஃபுளுன்ஸ்னால. ஸோ எல்லாருக்கும் நாங்க டெஃபினட்டா கான்டாக்ட் பண்ணுவோம். ஆனா ஒரு த்ரீ வீக்ஸ் ஆகலாம். ஏன்னா நிறைய பேர் வந்ததுனால நாங்க ஃபில்டர் பண்ணி பிரிச்சு பிரிச்சு பார்த்து யார் எங்க பேசணும்னு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஸ்டாக் இன்ஃபர்மேஷன் பத்தி தெரியணும்னா, இல்லாட்டா இன்சூரன்ஸ் பத்தி தெரியணும்னா, எல்லாம் எப்படி வெளிநாட்டுல இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியும்னா, நீங்க டெஃபினட்டா எங்களை ரீச் பண்ணலாம். நாங்க உங்களுக்கு உதவி செய்ய பார்க்கிறோம். ம் வேற என்ன Anand sir?
Thank you and it was very nice. வேற என்ன நடந்துட்டு இருக்குடா?
ம் நீங்க எல்லாமே சென்னை போர் அடிக்குது, அதனால நானும் அப்படியே ஒரு ஹாலிடேக்கு இங்க பக்கத்துல போயிட்டு வந்தேன்.
சரி. So but markets will trend towards downward and
ம் ஆமா, அப்படி பாக்குறதுக்கு தான் அப்படி இருக்கு.
it looks like it will be downward.
ஆமா.
So list நம்ம உங்கள்கிட்ட இருக்கும், இல்லாட்டா ட்ரேடர் வினோட்ட இருக்கும், பசங்கிட்ட இருக்கும். So look at that list and start considering pockets of வேல்யூவை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களை கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. டெஃபினட்டாக பாலாஜியை thank பண்ணுங்க. அண்ட் உங்கள் ஸ்டோரியும் வரும்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் ஸ்டோரி வரும். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து பிப்ரவரி ஈவினிங் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.